வேண்டும். ஆகவே இது வந்து சிக்கல் தான் ஆக்குது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மோகன். 10 நிமிஷம் பேசுனாங்களாலும் பக்காவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி. ரொம்ப நான் நேரமின்மையை சரியாக காப்பாத காரணத்தினால ராஜினாமா பண்ணலான்னு நடுவர் பதவியை. ஆனால் ஜோக்ஸ் அப்பார்ட், ரொம்ப ரெண்டு அணிகளும் சிறப்பாக பேசினாங்க. மோகன் ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக பேசினார், நிறைய பாயிண்ட்ஸ் பேசினார். அந்த எந்த விதத்துலலாம் இந்த டெக்னாலஜி தொழில்நுட்ப வளர்ச்சி பாதிக்குது அப்படிங்கிறது, கோவிட்டில் எப்படி எந்த அளவுக்கு இப்போ மக்கள் பக்கத்து ரூம்லேயே இருக்கிறப்ப கம்யூனிகேட் பண்ணாமல் நேரில் போய் பேசுகிறதே பசங்க பேசுகிறதே இப்போ குறைஞ்சிருச்சுங்கிறத பாயிண்டெல்லாம் ரொம்ப தெளிவாக பேசினார். நன்றி மோகன். மொத்தத்தில் ரெண்டு அணியும் ரொம்ப சிறப்பாக அவங்கவுங்க கருத்தை எடுத்து வச்சாங்க. சிறப்புங்கிற அணியில் அதில் உள்ள எல்லா அட்வான்டேஜஸும் சொல்லிவிட்டு அப்புறம் இவங்க வந்து அதில் உள்ள என்னென்ன சிக்கல்லாம் அப்படின்றத சொன்னாங்க. இப்போ முடிவு சொல்கிற நேரத்துக்கு வந்துட்டோம். நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒரு சில உதாரணங்களை எடுத்துகிட்டு அதை பொறுத்து நமக்கு இதை எப்படிலாம் டெக்னாலஜி தொழில்நுட்ப வளர்ச்சி பாதிக்குது இல்லை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு முடிவுக்கு வருவோம். ஒன்று ஒன்றா எடுத்துக்குவோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் முதல்ல கார் ஓட்டுறதுலேருந்து எடுத்துக்குவோம். நம்ம இப்போ கார் ஓட்டுறதுலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அவர் சொன்ன மாதிரி என்ன பண்ணுவோம்னா, நம்ம மேப் கோஸ்ட்டில் போயிட்டு மேப் எடுத்துப்போம். ஒரு 10 பேஜ் இல்லை 3 பேஜ் எடுத்து மேப் எடுத்துகிட்டு இங்கேருந்து வாஷிங்டன் டிசி போகிறதுனா அந்த மேப்பை வச்சுட்டு அந்த பிரிண்ட் அவுட்டை வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு காரில் போயிட்டுருப்போம். ஒன்றும் வேணாம், உங்களுக்கு யாராவது பிடிக்காத ஒருத்தன் வந்தான்னா நீங்கள் பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டு அந்த பேப்பரில் 3வது பேப்பரை 2வது பேப்பரை மாற்றி ஸ்வாப் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் டிசி போகிறதுக்கு பதில் நேராக நியூயார்க் போயிடுவான். அந்த மாதிரிலாம் அந்த காலகட்டம் இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், ஜிபிஎஸ் வந்துருச்சு. ஜிபிஎஸ் வந்துட்டு நமக்கு எவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்குது. ஜஸ்ட் போகிறோம், ஜிபிஎஸ்சில் போடுறோம், அது டிவைஸ் போய் இப்போ செல்ஃபோன்லேயே நம்ம போட்டுட்டு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ டெஸ்லா வந்ததும் போதும் அந்த டெஸ்லா ஆளுங்களை பட்டு தயவுசெய்து இங்கே யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்கள் கொடுக்குற அலப்பறை தாங்க முடியலைங்க. யாராவது ஹோண்டா, இந்த நிசானு, இந்த டொயோட்டோலாம் வச்சுருக்காங்க, டெஸ்லா காரில் உட்காந்திங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கொடுக்குற அலப்பறை தாங்க முடியாது. அவன்னா மேப்பை காட்டிட்டு அந்த ஒரு ஸ்க்ரீனை போட்டுட்டு அப்புறம் ஆட்டோ பைலட் மோடில் போட்டுட்டு அப்படி ஹாயாக உட்காந்துட்டு போவாங்க. நம்மளெல்லாம் இந்த டொயோட்டோ ஃபேமிலி, நிசான் ஃபேமிலியெல்லாம் அவங்க மனுஷனாவே மதிக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு அப்டேட்டடாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோ பைலட் மோடில் போட்டுட்டு எந்த அளவுக்கு இதெல்லாம் நம்ம நினச்சி பார்த்துருப்போமான்னு பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் அதே சமயம் அதில் உள்ள குறைகள் என்னென்னா, அது மனுஷனை கொஞ்சம் சோம்பேறி ஆக்குற மாதிரி தெரியுது. ஸோ நம்ம வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு நாலு நம்ம கை, பிரெயின் எல்லாம் ஆக்டிவாக இருக்கும். ஆனால் இது ஆட்டோ பைலட்டில் மோடில் போகும்போது இவங்களுக்கு ஜஸ்ட் ஆன் பண்ணிவிட்டு ஆட்டோ பைலட் மோடில் போட்டு அவங்க வேறு ஏதோ சிந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆக்டிவாக இருக்கக்கூடாது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நம்ம ஒரு நிகழ்ச்சி, ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தது, ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, டைம்லி நிகழ்ச்சி அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம தந்தி டெலிகிராம் கொடுப்போம், போய் பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ். இதெல்லாம் 2K கிட்ஸ்க்கு தெரியக்கூட தெரியாது. ஸோ 70s 80s 90ஸ்லலாம் போயிட்டு டெலிகிராம் பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் ஓடி போய் இந்த மாதிரி ஒருத்தர் இறந்துட்டாருன்றத நியூஸை கொடுப்போம். அதை கேட்டு அவங்க 2-3 மணி நேரம் வரத்துக்குள்ளே அந்த துக்க நிகழ்ச்சியே முடிஞ்சு போயிடும், அவங்களால அட்டன் பண்ண கூட முடியாது. ஆனால் இப்போ அப்படியா, ஒரு நல்ல நிகழ்ச்சியோ கெட்ட நிகழ்ச்சியோ நம்ம இன்ஃபார்ம் பண்ணால் ஒருத்தர் இறக்க போகிறாருன்னா வாட்ஸ்அப்பில் போட்டால் போதும், அங்கேருந்து அவங்க கிளம்பி சீக்கிரம் வந்துடுறாங்க. இன்னும் என்ன செத்துட்டாரான, இல்லைங்க சாக போகிறாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ அப் டு டேட்டாக அவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம கம்யூனிகேட் பண்ணுறது எப்படின்னா, எப்பயாவது மோஸ்ட்லி ஃபோன் காலில் தான் பேசுவோம், நேரில் ஃபேஸு தெரியாது. இப்போ ஃபாரின்லேருந்து பேசுகிறோன்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். நம்ம Video கால்ங்கிறதுலாம் அபூர்வம். இப்போ ஒரு வருஷம் கழித்து நம்ம அங்கே ஊருக்கு போனோம்னா அவங்களுக்கு அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், எடுத்தோன்னா வாட்ஸ்அப் கால் எவ்ரிடே, எல்லா நாளும் நம்ம வாட்ஸ்அப் கால்லே Video கால்லே வர்றதொட்டு இப்போ நமக்கு ஒரு வேல்யூவே இல்லாமல் போச்சு. நம்ம கால் பண்ணால் சொல்கிறாங்க, யார் கால் பண்ணுறா, யூஎஸ்லேருந்து Venkat பேசுகிறேன், ரமணா பேசுகிறான், அப்படியா இரு பாத்திரம் கழுவிட்டு வந்து பேசுகிறேன்னு சொல்லிடு. அம்மா நான் ஃபாரின்லேருந்து யூஎஸ்லேருந்து பேசுகிறேம்மா. அதெல்லாம் இந்த காலம் கிடையாது. அடிக்கடி Video கால்லெல்லாம் பார்த்து அதுக்கெல்லாம் ஒரு வேல்யூவே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. ஆனால் அதே சமயம் அவங்க நேரில் பார்த்து பேசுகிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது. அதுதான் அதில் உள்ள ப்ளஸ்ஸு. இன்னொன்று மெயினானது ஒன்று சொல்கிறேன், நம்மளோட மெமரி பவரே இது டெக்னாலஜி வந்து கம்மி பண்ணிடுச்சு. இந்த ஹோல் ஆடிட்டோரியத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு சேலஞ்சு கொடுக்குறேன். உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்கள்ட்ட ஒன்றே ஒன்று பண்ணுங்க, அவங்க ஃபோனை பிடிங்கிருங்க. பிடுங்கிட்டு உங்கள் நம்பர் என்னன்னு அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அவங்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு $100 நான் தரமாட்டேன், லெனின் தருவார். ஏன்னா ஓகேவா? ஸோ இந்த சேலஞ்ச் யார் வேணாலும் எடுத்துக்கோங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட் எடுத்துக்கோங்க, அவங்கள்ட்ட ஃபோனை பிடிங்கிருங்க, என் நம்பரை சொல்லுங்கன்னு சொல்லுங்கள். இதில் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பெரிய ஆள். ஸோ என்ன ரீசன்னா, நமக்கு டெக்னாலஜி இருக்கிறதோட்டு அந்த மெமரி பவர், ஞாபக சக்திலாம் மிஞ்சி போனால் ஒரு நம்பர் 2 நம்பர், அம்மா அப்பா நம்பரே நமக்கு ஃபோனில் உள்ள கான்டாக்ட்ஸை பார்த்து தான் தெரிகிற அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்குது. அப்புறம் முந்திலாம் பிரிண்டர் எடுக்கிறது, ஜெராக்ஸ் எடுக்கிறதுனா நம்ம கடை கடையாக தேடி அலைவோம். அது சண்டேலாம் ஞாயிற்றுக்கிழமை பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னா நம்மளால் முடிவே, கடை மூடி இருக்கும், அது இந்தியாவாக இருந்தாலும் சரி இங்கே இருந்தாலும் சரி. ஆனால் இப்போ பாருங்கள், வீட்டுக்கு வீடு கதவு இருக்கோ இல்லையோ, ஒரு printer, fax machine, xerox machine இருக்குது. கிச்சன்லேருந்து அவங்க பாட்டுக்கு ஒயர்லெஸ் பிரிண்டர் கொடுக்குறாங்க, ஒயர்லெஸ் பிரிண்ட் அவுட் கொடுக்குறாங்க, ரூம்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக போயிருக்கு. கடைசியாக அந்த ஏஐ வந்தாலும் வந்தது, இவங்க அதை போட்டு பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. யோசிச்சு பாருங்க, செத்து போன தலைவர், நடிகர், நடிகையெல்லாம் கொண்டு வந்து அவங்க பேசுகிற மாதிரி கொடுக்குறாங்க. கொடுமை தாங்க முடியல. அவங்களே உயிரோடு வந்தாலும் டேண்டா ஏன்டா இப்படி படுபாடுத்துறீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி செத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மக்களை சோம்பேறி ஆக்குது, அதேமாரி யோசிக்க விட மாட்டேங்குது, உடல் நலத்தை பாதிக்குது, கண்ணுக்கு. ஏன்னா அவர் சொன்ன மாதிரி டிவைஸை கண்டினியூஸாக பார்க்குறதொட்டு அவங்களுக்கு டிவைஸை பார்க்குறதொட்டு கண் பார்வை, உடம்பு சரியில்லாமல் போகுது, சோர்வெல்லாம் இருக்குது. ஆனால் அதே சமயம் அதில் உள்ள ப்ளஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களை ஈஸியாக ரொம்ப க்ளோஸ் கான்டாக்டில் இப்போ இந்தியாவில இருந்து அவங்கெல்லாம் நம்ம தூரத்தில் இருக்கோங்கிற ஒரு ஃபீலே இல்லாமல் ரொம்ப டெய்லி நம்ம பேசுகிறதொட்டு அவங்களுக்கு அந்த ஒரு ஃபீலே இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் எங்கே நியூஸ் முந்திலாம் நம்ம டிவி சேனல் இல்லை பேப்பரை பார்த்து தான் தெரிஞ்சுக்குவோம் எப்பயாவது பார்த்து. ஆனால் இது உடனுக்குடன் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ளஸ்ஸு மைனஸு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நவீன தொழில்நுட்ப வளர்ச்சினால சிக்கலை விட அது வந்து நம்மளோட பல பல சாரி சிக்கலை விட நம்மளை அதோட தீர்த்து நம்மளோட வாழ்க்கையை சிறப்பாக்குகிறது என்று கூறி, நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி நமது வாழ்க்கையை சிறப்பாக்குகிறது என்று கூறி இந்த பட்டிமன்றத்தை இவ்வளவு நேரம் பொறுமையாக கண்டுகளித்த டிஎம்எம் மக்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.